ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து eggless vanillacake தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் இதில் கொடுத்துருக்கேன். இதே அளவுகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது cake வந்து ரொம்பவே அருமையாக நம்ம அவுட்புட் எடுக்கலாம். வாங்க எப்படி cake செய்கிறதுன்னு உள்ளே போய் பார்த்துடலாம். தேவையான எல்லா ட்ரை இன்க்ரீடியன்ஸையும் இந்த மாதிரி நம்ம ஒரு ஜல்லடையில் போட்டு சலிச்சு எடுத்துக்கணும். மூணு முறை சலிச்சு எடுத்துக்கணும். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு, நூற்றி அறுபது கிராம் மைதா சேர்த்துருக்கேன். Half teaspoon baking soda, one teaspoon baking powder சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நம்ம ஒரே மாதிரி நம்ம சலிச்சு எடுத்துக்க போகிறோம். ஹாஃப் டீஸ்பூன் உப்பு, இதெல்லாம் சேர்த்து நம்ம மொத்தமாக மூணு முறை சலிச்சு எடுத்துக்கணும். வெண்ணெய் வந்து நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு வந்திருக்கணும். இந்த மாதிரி நம்ம ஒரு ஸ்பூனை வச்சு அழுத்தி நல்லா அளந்து எடுத்துக்கணும். அப்படின்னா தான் கரெக்டான மெஷர்மெண்ட் கிடைக்கும். உள்ளெல்லாம் ஏர் பபிள் இருந்ததுன்னா நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது கரெக்டான மெஷர்மெண்ட்டில் நம்ம வெண்ணெய் வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மேலே இருக்கிற வெண்ணெயை ஒரு ஸ்பேச்சுலாவோ இல்லை நைஃபோ வச்சு நம்ம வந்து க ஸ்க்ரேப் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துட்டு இதை வந்து நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் நம்ம வந்து மெல்ட் பண்ணி எடுக்க போகிறோம். பட்டரை வந்து
நம்ம வெண்ணெய் அளந்து எடுத்த வெண்ணெய் கப்பை வந்து மெஷரிங் கப்பை வந்து இந்த மாதிரி நம்ம வெந்நீரில் போட்டு எடுக்கும்போது அதில் இருக்கிற வெண்ணெய்லாம் உருகிரும். ஸோ நம்ம கழுவும் போது ஈஸியாக இருக்கும். இப்போது வெட் இன்க்ரீடியன்ஸை நம்ம எல்லாம் சேர்த்து நம்ம அடித்து எடுத்துக்க போகிறோம். இப்போ சீனியையும் அந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸோடு சேர்த்து கலந்து விட்டுக்கிறோம். நம்ம எலக்ட்ரிக் பீட்ரு வச்சு அடிக்கும்போது ஒரு ஒன்றரை நிமிஷத்துக்கு அடித்தா போதும். இதை இது ஹேண்ட் விஸ்கை வச்சு நம்ம அடிக்கும்போது மூணுலேருந்து நாலு நிமிஷம் அளவுக்கு நம்ம இதை அடித்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி இப்போ ட்ரை இன்க்ரீடியன்ஸோட வெட் இன்க்ரீடியன்ஸையும் நம்ம சேர்த்துடலாம். இப்போது ஒரு ஸ்பேச்சுலா வச்சு இந்த மாதிரி கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் நம்ம வந்து இதை கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப வேகமாக இதை வந்து அடித்து கலக்கக்கூடாது. இந்த மாதிரி பேட்ரு வந்து திக்கான கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். ரொம்ப திக்காக இருக்கும். ஸோ ரொம்ப நீங்கள் பயப்படலாம் வேண்டாம், ரொம்ப கட்டியாயிரும் cake அப்படின்னு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் இதை வந்து இப்போது cake டின்னுக்கு நம்ம மாற்றிடலாம். ஆல்ரெடி நம்ம ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கிற குக்கரில் தான் நம்ம இன்றைக்கி பேக் பண்ண போகிறோம். அவனில் நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் முன்னமே ஒரு டென் மினிட்ஸ்க்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து ப்ரீஹீட் பண்ணியே ஆகணும். குக்கரில் வந்து நம்ம பேக் பண்ணும்போது குக்கரை அடிக்கடி வந்து நம்ம திறந்து பார்க்கவே கூடாது. அதே மாதிரி டெம்பரேச்சரும் சீரான டெம்பரேச்சரில் இருக்கணும். அப்பப்போ குறைக்கவும் கூட்டவும் கூடாது. அப்படின்னா தான் cake ஒழுங்காக ஈவனாக வந்து குக் ஆகும். ஸோ இந்த மாதிரி டீமோல்டு பண்ண பிறகு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருங்க. இப்போ இதில் நான் வந்து கிளேஸ் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட் டைம் வந்து கண்டிப்பாக கிளேஸ் எப்படி செய்யணுங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன்.
இப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது cake வந்து. நீங்களும் இந்த எக்லெஸ் கேக்கை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் இந்த கோவா தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் இந்த காணொலியை பொறுமையாக இருந்து பார்த்தவங்க எல்லாத்துக்கும் ரொம்பவே நன்றிங்க. சீக்கிரமாகவே நான் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன்.